சென்று விட்டான் சல்லியன். போனால் போகட்டும். வந்தவன பாதியில விட்டு போனான். மாமா, என்ன ஆனது மாமா?
அர்ஜுனா, கண்ணன் நாகக்கணையை உன்னுடைய மார்புக்கு லகுபிடிக்காமல்
மாமா, மார்புக்கு லகு பிடிக்காமல் சிரத்திற்கு லகு பிடித்தான்.
சிரசுக்கு லகுபிடித்தான். நம்முடைய ரதத்தை 11 அங்குலம் பூமியிலே சாய்த்திருக்கிறேன்.
11 அங்குலம் பூமியில் தாய்த்திருக்கிறீர்கள்.
தலைக்கு வந்தது
தலப்பாகையோடு போய்விட்டது.
பார்க்கலாமா?
அந்த மகாராஜனே அஸ்வசேன அனைவருக்கும் நமஸ்காரம்.
ஆசீர்வாதம் நாகமே. சென்றாயா அர்ஜுனனை கொன்றாயா?
நான் செல்கின்ற வேளையிலே அருகாமல் இருந்த கண்ணபிரான் தேர்தட்ட 16 பூமி நாட்டப்படினால் அவன் தலத்தான் எங்களுக்கு தவிர அவன் சிறை கிடைக்கவில்லை. நீ மறுமுறை விட்டையானால் எங்கிருந்தாலும் கொண்டு வருகிறேன், என்னை விடு.
அதுதான் முடியாது.
ஏ
என் தாய் குந்தமாதேவி இடத்திலே 2 வரம் கொடுத்திருக்கிறேன்.
ஆமா, என்ன வரும்
பாண்டவர்களே நடுப்பிறந்தனாய் விளங்கக்கூடிய அர்ஜுனனை ஒருவனை தவிர மீதி நால்வரை கொல்ல மாட்டேன் என்று ஒரு சத்தியமும், நாகாஸ்திரத்தை அர்ஜுனன் மீது ஒரு முறைக்கு மேல் மறுமுறை விடமாட்டேன் என்று 2 வரம் தந்திருக்கிறேன்.
தவிர ஆமா வந்திருக்கிறேன்
ஆகையால் உன்னை என் கையால் எடு, அர்ஜுனன் உன்னை விட்டு எங்கேயாயிரம் சென்று கொண்டு எடுத்துக் கொண்டார்.
கண்ணமகராஜே, இதுவரை உன்னிடம் குணகுணமாக பாதுகாப்பு உயிர் வாழ்ந்து வந்தேன். வேறு இடத்தில் சென்று நான் உயிர் வாழ விரும்பவில்லை. இதோ பணம் எடுத்து உன்னுடைய தேர்தட்டில் அடித்து என்னுடைய ஆவியை போக்கி விடுகிறேன்.
வேண்டாம் நாகமே.
ஐயா கண்ணமகராஜனே, ஒரு ஏழ்மை பிராமணன் வந்திருக்கிறேன், கண்ணுக்கு பாருங்கள் ஐயா.
ஐயா, என்னை நாடி வந்திருக்கிறீர்களே, என்ன காரணம்?
நானோ உங்களை பார்க்கலாம் என்று செல்வேன். நீங்களோ குருட்சேத்திர பூமியில இருப்பதாக கேள்விப்பட்டேன். என்னுடைய மகனுக்கோ பூணூல் திருமணம் செய்ய வேண்டும். கொட்டும் போது பொருள் பெற்றுண்டு போலான்னு வந்திருக்கிறேன்.
நாட்டிலே இருக்கின்ற நேரத்திலே வந்து கேட்டிருந்தால் நீ கேட்ட மாத்திரம் தானத்தை வழங்கியிருப்பேன். இப்பொழுது இந்த குருட்சேத்திர பூமியிலே இறக்கும் தருவாயில் இருக்கும் என்னை பொருளுதவி கேட்டு வந்திருக்கின்றீர்களே ஐயா. என் இடத்திலே இருக்கும் பொருளை கேட்டு பயன்பெறுங்கள். இல்லாத பொருளை கேட்டு என் பழிபாவத்திற்கு என்னை ஆளாக்கி விடுகிறாய்.
ஐயா கண்ணமகராஜனே, நீங்கள் ஆதி முதல் இதுவரையிலும் எத்தனை தான தர்மங்களை செய்திருக்கிறீர்கள்?
31 தான தர்மங்களை செய்திருக்கிறேன்.
அந்த 31 தான தர்மத்தையும் தாரை வார்த்து கொடுத்தால் அதுவே போதும்.
மாயவன் செய்த தீங்கா.
சபையோர்களே, இந்த தீர்த்தமானது கர்ணன் செய்த தான தர்மத்தை எல்லாம் ஆண்டவனாக விளங்கக்கூடிய கர்ணனே தாரை வார்த்தை பெற்றிருக்கிறார். இந்த தீர்த்தத்தை நீங்கள் கண்ணிலே ஒற்றிக்கொண்டால் அன்னவன் செய்த தர்மம் அனைத்தும் உங்களையும் வந்து சாரும். இதுல காணிக்கை அளித்து கண்ணிலே ஒற்றிக்கொள்ளலாம்.
வேண்டும். சேனா சைன்யமெல்லாம் மடிந்தவர்கள்லாம் எழுந்து வர வேண்டும். ஒடிந்த ஆயுதமெல்லாம் மீண்டும் வர வேண்டும் என்று வரம் கேட்டால் தருவீர்களா சுவாமி?
கண்டிப்பா கொடுப்பேன்.
அப்படியெல்லாம் கேட்க மாட்டேன். ஏன்? அதர்மம் அழிய வேண்டும், தர்மம் தழைக்க வேண்டும். ஆகையினால் என்னை வஞ்சித்ததை போல் என் தம்பிமார்களை வஞ்சித்து விடாதீர்கள்.
ஜெயம் ஜெயம். இன்னும் இந்த நல்ல நேரத்திலே வாங்கூர் கிராமம் நீயோ போதும் என்று சொல்லக்கூடிய அன்னதான பலனை செய்யவில்லை. ஆகையால் அடுத்த விரிவி திருதங்காட்டான் குடியிலே ஆமத்தேர் குலத்திலே திருதண்ட பக்தனாகும் உன்னுடைய மனைவி வெங்காட்டு நாங்கையாக பிறந்து வருகின்ற அருந்தேதி வருந்தேதிகளுக்கு அன்னதான பலனை செய்து என்னுடைய நான்காம் பதிவு வந்து சேரலாம்.
அப்படியா? உங்களை பார்த்த பிரகாரமே என் உயிரானது பிரியட்டும்.
அப்படியே ஆகட்டும்.
ஹரி ஹரி ராதாரமண கோவிந்தா.
அதான் பஞ்ச பாண்டவர் ஐவர் தான் என் மகன்.
இல்ல, பாண்டவர்கள் 5 பேர் எனக்கு தெரியும்.
ஆமாம்.
கன்னி வயதிலே ஒரு பிள்ளையை பெற்று ஆழத்திலே விடுத்தாயே, அந்த பிள்ளை கர்ணன் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லி இருக்கிறேன்.
ஏ ஆமா, உண்மைதான்.
அந்த பிள்ளை உன்னுடைய மகன் அர்ஜுனுடைய கரத்தினால் குருட்சேத்திர பூமியிலே மடிந்து விட்டான்.
கலத்தினால் ஆமா மடிந்து விட்டானா? போருக்கு சென்றான அர்ஜுனன்.
தாயின் குரல் கேட்கிறது.
ஏய் கர்ணனா ஐயா அர்ஜுனா
குருச்சேத்திர மடிந்தது கர்ணனா அர்ஜுனா? தம்பி அர்ஜுனா, அண்ணா நீ இங்கிருக்கின்றாய்? ஆமாம் அண்ணா. நம் தாயின் அழுகுரல் கேட்கிறது அப்பா.
விரைந்தோடி சென்றேன். அந்த கர்ணனை கொன்று குவித்து விட்டேன் அண்ணா.
அப்படி அந்த இறந்தது கர்ணன் தான்.
ஆமாம் அண்ணா.
தாய் இணைகின்றார்கள், பார்க்கலாம்.
சரி வா, சென்று பார்க்கலாம். அம்மா,
அம்மா, அம்மா,
அம்மா, தாயே, அம்மா,
உங்கள் பிள்ளைகள் ஐவரும்
உயிரோடு இருக்கும்போது கேவலம் கர்ணனை கட்டி கொண்டிருக்கிறேன்.
ஆமா.
என்னம்மா நியாயம் இது?
தர்மா.
அம்மா.
உங்களுக்கெல்லாம் அண்ணன் கர்ணனடா.
என்ன?
உங்களுக்கெல்லாம் முன் பிறந்தவன் கர்ணனடா.
கர்ண மகாராஜா எங்கள் அண்ணனா?
அண்ணா.
இது தெரியாமல் சின்ன வயதிலே தெரியாமல் பெற்றெடுத்த பிள்ளை கர்ணன் என்று முன்பதாக சொல்லியிருந்தால் இந்த நாட்டை அவரே ஆளட்டும் என்று நாங்கள் காண சென்றிருப்போம். இப்பேற்பட்ட பொய் சமயத்தை விட்டு ஐயோ! இந்த உலகத்திலே மறைக்கக்கூடாத உண்மையை மறைத்ததால் அண்ணனை கொன்ற பாவிகளாகி விட்டோம்.
ஆமாம்.
இனிமேற்கொண்டு உங்களுக்கு ஒரு சாபத்தை கொடுக்கின்றேன்.
எனக்கு ஒரு சாபமா?
என்னதான் அடமழை பெய்தாலும் கிழிந்த ஓலையாவது துணியாவது போட்டுக் கொண்டு சென்று பெண்கள் மற்ற இடத்திலே ரகசியத்தை சொல்லிவிட வேண்டும்.
ஆமா.
பெண்களிடத்திலே இனி ரகசியமே தங்கக்கூடாது. கொடுத்தேன் சாபம், சென்று வாருங்கள்.
அண்ணா, தமையன் என்று தெரியாமல் கொன்று விட்டேனே அண்ணா.
இருந்தாலும் அண்ணியார் இருக்கின்றார் அல்லவா?
ஆமாம் அண்ணா.
சீக்கிரமாக சென்று மதுரை
இதோடு முடிவடைகிறது. துரியனுடைய வீர சொர்க்க காட்சி படுகளம் 10 மணி அளவிலே நடைபெறும். அனைவரும் வந்து கண்டுகளிக்கலாம்.